ப்ரோ வணக்கம். ஒரு ரெண்டு ஃப்ராக் போட்டேன், அது இன்றைக்கி சும்மா ரிவ்யூ பண்ணலான்னு வந்தேன். கேட் ஃபில்லர் இந்த ஃப்ராக் போட்டேன், செம்ம ரிசல்ட் தான். அதனால் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், அவன் பேர் சரவணன். அதனால் இதை வாங்கி ட்ரை பண்ணிக்கிறேன். நல்லா இருக்குது ஃப்ராகு, பார்க்கலாம். இதை நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். இது ஒரு நானூறுரூபா, டெலிவரி சார்ஜ் ஒரு நூறுரூவா ஒரு தலைவரை ஐநூறுரூவா வரும். அக்கேஜிஎம் ஃப்ராகு அதையும் போட்டேன், ஒரு ரெண்டு பீஸ் போட்டேன். இந்த இது ஒன்று இது ஒன்று போட்டேன். இது பிளாக் கலர் நான் யூஸ் பண்ணிக்கிறேன், செம்ம ரிசல்ட்டு. க்ரீன் கலரும் ஒன்று போட்டேன், ஒரு பீஸ் தான் இருந்து தான், அதனால் ஒன்று போட்டேன். ஐநூறுரூபா ரேட்டு, பார்த்தா தெரியும் ஐநூறுரூபா. இதையும் இங்கே ட்ரை பண்ணலாம், ரிவ்யூ பண்ணலாம். முதல்ல இந்த ஃப்ராக் ரிவ்யூ பண்ணுறேன். செம்மையாக இருக்குது ப்ரோ ஃப்ராகு. கம்பளி பூச்சி இந்த ஃப்ராகு சும்மா லேசாக அப்படி வச்சாவே போதும், தலை நல்லா ஏறிடும். ஊக்கு ஊக்கு பார்த்தா போதும், செம்மையாக இருக்குது ஊக்கு. பல்லுலாம் நல்லா இருக்குது, செம்ம ஷார்ப்பாக இருக்குது. ஸ்பின்னரும் டிசைன் ஆகுது, செம்ம டிசைன் ஆகுது. ரப்பர் குவாலிட்டி நல்லா இருக்குது. மீன் வாய் வச்சிட்டாவே லாக் தானா, மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மெயினாக அந்த பல்லு தான் செம்மையாக இருக்குது, பல்லு நல்லா இருக்குது. போகலாம், இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறேன். மீன் வாய் வச்சிட்டாவே லாக் ஆகுதா பார்த்துடலாம். ஃபஸ்ட் கேஷ் பண்ண போகிறேன். மீன் அங்கே அடிக்குது, ட்ரையல் பார்த்துடலாம். பார்த்தா தெரியும் அந்த இடத்துல இப்போ கலங்கிச்சு. மறுபடியும் ட்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட் கேஷ் பண்ண போகிறேன். மீன் வாய் வச்சாவே லாக் ஆகிடுதா அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் லாக் ஆகிடும்னு நினைக்கிறேன். லேசாக அமுக்குனாவே ஊக்கு மே மேலே வந்துடுது. சும்மா ரஃப்பாக தான் இருக்குது, பார்த்தா தெரியும். லேசாக அமுக்குனாவே வெளியே வந்துடுது. இப்போ ட்ரையல் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேஷ் பண்ணுறேன், மாறுதான் பார்த்துடலாம். கொஞ்சம் வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ட்ரை பண்ணுறோம் ப்ரோ. ஃபஸ்ட் கேஷ் ப்ரோ, செம்ம லைக் ப்ரோ. ஸ்ட்ரைக், செம்ம ஸ்ட்ரைக். வாய் வச்சுன்னு லாக் ஆயிடுச்சு, மாட்டிக்கிச்சு ப்ரோ. நீ பிடிச்ச ஃபஸ்ட்டு மீன் வாய் வச்சேனே லாக்கு தான் ப்ரோ. ரெண்டு ஊக்குமே ஏறி இருக்குது. கம்பளி பூச்சி கேட் ஃபில்லர் பத்து கிராம் இது, செமையாக இருக்குது.
ஃபஸ்ட்டு மீன் ப்ரோ. மீன் வாய் வச்சிட்டவே லாக்கு தான் ப்ரோ. அவன் சொன்ன மாதிரியே செமையாக இருக்குது ரிசல்ட்டு. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். கம்பளி பூச்சி கேட் ஃபில்லர் செம்ம ரிசல்ட்டு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணலாம், மாதிரி தான் பார்க்கலாம் ப்ரோ. இந்த ஃப்ராக் தான் மாறிச்சு கம்பளி பூச்சியில். பார்க்கலாம். ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன். இந்த மீன் இதில் தான் பிடிச்சேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. இந்த ஃப்ராக் ப்ரோ. இப்போ ரெண்டாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாதிரி தான் பார்க்கலாம். ஓகே ப்ரோ, ரெண்டாவது மீன் பார்க்கலாம். ட்ரை பண்ணுறேன், மாதிரி தான் பார்த்துங்க.